ஒரு கிராமத்துக்குள்ளே போகும்போது நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கோமா அப்படின்னு சொல்கிறத விட இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு சொல்லி தோன்ற மாதிரி இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த கிராமத்தை பற்றி சொல்லணுன்னா இவங்கெல்லாம் சாவை தாண்டி வாழ்கிறவங்க. இவங்களுக்கு மரணம்ன்றதே இல்லைன்னு சொல்லப்படுது. maivazlisalai. இந்த ஊரை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க உள்ளே போய் ஊரை சுற்றி பார்த்துடலாம்.
maivazli maivazli அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா உண்மையான வழி அப்படின்றது தான் maivazli அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிராமத்தை பற்றி சொல்லணும்னா இந்த கிராமத்துக்குள்ளே எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லா வீடுகளும் ஒரே மாதிரின்றதை விட எல்லா வீடுகளும் கூரை வீடுகளாக தான் இருக்குது. அந்த வீடுகளும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரே சைஸ், ஒரு ஒன்றரை சதுரத்துக்குள்ளே தான் எல்லாத்தோட வீடுமே இருக்குது. மொத்தமாக எல்லாருமே ஒரு ஆடம்பர வீடு மாதிரி இல்லாமல் எல்லாருமே ஒரு ஒன்றரை சதுரத்துக்குள்ளே தான் இந்த இடத்துல வீடே கட்டியிருக்காங்க. ஒரு ஏரியாவுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா இங்கே திருப்பி வரும்போது எந்த சைடு வரோன்றதே உங்களுக்கு தெரியாது. அப்படி எல்லா வீடுகளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கைஸ், இந்த ஏரியாவுக்குள்ளே வர்றது அப்படின்றது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான விஷயம் கிடையாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். இந்த செக் போஸ்ட்டில் வந்து நீங்கள் ப்ராப்பராக எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் எதுக்காக போகிறீங்க, ஏன் உள்ளே போகிறீங்க, நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கீங்கன்றதை சொன்னதுக்கப்புறம் அவங்க அனுமதிச்சா மட்டும்தான் நம்மளால் உள்ளேயே போக முடியும்.
நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் நாம் வாழ்கிற சமூகத்தில் வண்டிகளெல்லாம் உள்ளே கொண்டு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம் பாருங்கள். அப்படி இல்லாமல் வண்டியை பார்க்கிங்கில் போட்டு தான் நம்ம இந்த ஊருக்குள்ளேயே போகணும். உள்ளே நுழையும் போதே ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருப்பாங்க. அந்த அறிவிப்பு பலகையில் என்ன இருக்குது பாருங்கள், காலணிகளை இங்கே விடவும், செருப்பு உள்ளே போட்டு போக அனுமதி இல்லை, கை கால்களை சுத்தமாக கழுவிட்டு தான் இந்த ஊருக்குள்ளேயே போகணும். முக்கியமாக செல்ஃபோனுன்றது உள்ளே அலவுடே கிடையாது. அடுத்து வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது. வண்டி, டூ வீலர், கார் எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலையே நாம் நிறுத்திட்டு தான் உள்ளே போகணும். ஊருக்குள்ளே வந்து கிராமத்துக்குள்ளே வெஹிக்கிள்ஸ் அலவுடு கிடையாது. மொத்த கிராமமுமே மேலேருந்து பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். எந்த வீட்டுக்காவது வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். எல்லாமே கூரை வீடு தான், எல்லாமே ஒரே சைஸஸில் தான் மேலேருந்து பார்க்கும்போது தெரியுது.
இந்த இடத்துல வாழ்கிற மக்கள் எல்லாருமே வந்து ஒரு டர்பன் மாதிரி கட்டியிருக்காங்க. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அந்த டர்பன் அதை மட்டும்தான் இந்த ஏரியாவில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த தலப்பாக்கு பின்னாலேயும் ஒரு கதை இருக்குது. இந்த தலப்பா கட்டியிருக்கனால இவங்களுக்கு கவர்மெண்ட்டே ஹெல்மெட் போட வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிற வழிகளெல்லாம் எவ்வளவே சின்னதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அமைதியான சூழ்நிலையில தான் இருக்குது. பாருங்களேன், அங்கே பாருங்கள், மயில்களெல்லாம் வந்து ஒரு பறவை நம்ம வீட்டுக்கிட்ட வர்றது எவ்வளவு சிரமமாக இருக்குது. ஆனால் இந்த மயில்கள் பார்த்திங்கன்னா தன்னை பாட்டில் வீட்டுக்குள்ளே வீட்டு வாசல்லலாம் அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஒரு பயமும் இல்லாமல், அதாவது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் எல்லாத்துட்டையுமே இந்த ஏரியா மக்கள் அன்பாக தான் இருக்காங்க. கைஸ், அங்கே தெரியுது பாருங்கள், அந்த பந்தலுக்கு பின்னால் தான் இவங்க வழிபடுற கோயில் இருக்குது. வாங்க அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
கைஸ், இந்த விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். இந்த ஊரை பொறுத்தளவுக்கு போர், இண்டிவிஜுவல் போர், வீட்டு வீட்டுக்கு தண்ணி வர்றது அது மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கு பாருங்க, இங்கே ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்குது. இதுலேருந்து தான் அவங்க குடிக்கிறதுக்கான தண்ணிகள்லாம் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே எல்லா எல்லா இடங்கள்லையுமே அங்கங்கே அடிப்பைப்புகள் இருக்குது. அந்த அடிப்பைப்புகள்லையும் தான் அவங்க தண்ணி அடித்து எடுத்து அவங்களோட அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக்கிறாங்க. அதில் என்னென்னா, அவங்க அந்த அடிப்பைப்பில் அடித்து தண்ணி எடுக்கும்போது அது இயற்கையாகவும் பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸாகவும் அதை பார்த்துக்கிறாங்க.
ஸோ இதான் வந்து டெம்பிள்.
கோயில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். அங்கே அங்கே தெரியுது பாருங்கள், அதான் கோயில். வாங்க அந்த கோயில்கிட்ட போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இவங்க எல்லாருமே இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே வந்து வழிபடுற ஒரு இடம். ஆதியே துணை பொன்னரங்க தேவாலயம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இந்த இடமுமே பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கூரைகளால் மட்டுமே தான் ஏற்பட்டிருக்கு. கைஸ், இதை இந்த ஊருக்குள்ளே வந்துட்டோம்னா நீங்கள் கூரை வீட்டை தவிர வேறு எதையுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த தரைத்தளங்களெல்லாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் மணலால் தான் நிரப்பியிருக்கானுங்க. இந்த மயில்கள் எவ்வளோ அழகாக நடந்து போகுது பாருங்கள். மயில்கள் நடந்து போகிறது ஒரு கோலம் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த மயில் நடந்து போகும்போது ஒரே நேர்கோட்டில் ரெண்டு கால் தடம் தெரியாமல் ஒரு கால் பின்னால் ஒரு கால் முன்னாலன்னு ஒரே நேர்கோட்டில் தான் அந்த மயிலும் நடந்து போகுது. இங்கே பாருங்கள், இந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு கிளி கூடு. கிளி உள்ளே இருக்கா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொந்துக்குள்ளே தான் கிளி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கவர் சொல்லியிருக்காரு. கிளி எதுவும் தெரியல, இன்கேஸ் நம்ம கேமராவுக்கு முன்னால் பறந்து வருதா என்னன்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களே இந்த கிளி கூட அமைச்சு கிளிகள் உள்ளே போகிறதுக்காக வச்சுருக்காங்க. மனிதர்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் எல்லாத்துக்கூடயுமே வந்து இந்த மக்கள் ரொம்பவே அன்போடையும் பாசத்தோடையும் தான் பழகிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் செல்ஃபோன், டிவி, கரண்ட் அப்படின்னு இல்லாமல் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கள், ஒரு சிலிண்டர் கூட இல்லை. இவங்க விறகு தான் வச்சுருக்காங்க. விறகு வச்சுருக்காங்கன்னும் போது சிலிண்டர் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்க. பக்கத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா அடுப்பில் தான் இவங்களோட சமையலெல்லாம் செய்கிறாங்க. அங்கே பாருங்கள், மூணு அடுப்பு வச்சுருக்காங்க. சமைக்கிறது ஃபுல்லாகவே இந்த அடுப்பில் தான் எல்லாமே செய்கிறாங்க. அந்த அடுப்புக்கு தேவையான விறகு இந்த சைடு வச்சுருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா கதவை திறந்தோம் அப்படின்னாக்கா குளிக்கிறதுக்கான இடம் வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன ப்ரொவிஷன் தான். பார்த்தீங்க அப்படின்னா வீடு எப் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க குளிக்கிறதுக்கு வச்சிருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே போதுமான இடம் வசதி தான், அவ்வளோதான் வச்சுருக்காங்க. பாருங்கள், செல்ஃப்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அந்த தேவையான பொருட்கள் அவருக்கு மிக்சி, கிரைண்டர் ஏதாவது ஒன்று இருக்கா பாருங்கள். அன்றாட தேவைக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் இந்த செல்ஃப்ஸ்லாம் இருக்குது.
உள்ளே நுழையும் போது ஒரு சின்ன ரூம் இருந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே கிச்சன்னு, அதுலேயே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க தூங்குறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ஒரு ரூமாக தான் இருக்குது. அதில் அவங்களுக்கு திங்ஸ் இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். போதுன்ற அளவுக்கு மட்டும்தான் அவங்க திங்ஸை வச்சுருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு கேலண்டர் இருக்குது, வாங்க அதை பார்க்கலாம்.
கடித்து சுவைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இது வந்து பத்து நம்பர். இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் இதெல்லாம் சொல்லி தர்றது இல்லை நம்மளுக்கு. எந்த பள்ளிக்கூடத்துலையும் வந்து இந்த பாடம்லாம் எடுக்கிறது இல்லை இன்னைக்கு.
கைஸ், மாயன் கேலண்டர் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குமே தனியான ஒரு கேலண்டர் இருக்குது. அந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அதெல்லாம் வந்து வழக்கம் போல தான் இருக்குது. ஆனால் இந்த எழுத்துக்கள் பாருங்களேன், முழுக்க முழுக்க Tamil எழுத்துக்களில் ஒரு கேலண்டர் வச்சுருக்காங்க.
இது வந்து ஒன்று.
ம்.
க உ பிள்ளையார் சொல்லிங்கிறது வந்து ரெண்டு.
ம். ம்.
இது கு மூணு. இது சு நாலு.
ம்.
இது சா சாரி இது ரு அஞ்சு.
ம். ம். ம்.
சு ஆறு.
ம்.
ஏ ஏழு. அ எட்டு. கு ஒம்பது. யா பத்து.
ம். ஓகே. ஸோ இதுதான் இது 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 பேஸ் பண்ணி தான் இருக்குது. மேலே இருக்கிறதுலாம் தமிழில் ஞாயிறு, திங்கள், வியாழன், வெள்ளி, புதன்.
இதெல்லாம் ஞாயிறு திங்கள், அது நார்மல்.
Okay okay. So ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக அந்த கேலண்டர். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன்.
கைஸ், இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு கோடீஸ்வரங்களும் இங்கே இருக்காங்க, ரொம்ப ஏழைகள் கூலி வேலை செய்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் எல்லாருமே சமம் தான் இந்த இடத்துல. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது ஜாதி மக்கள் இருக்காங்களாம். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தேவாலயம். அந்த தேவாலயத்தை மட்டும்தான் இவங்க பொங்கல் பண்டிகை அப்போ அந்த இடத்துல திருவிழாவாக கொண்டாடுவாங்களாம். ஆண்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி தலைப்பாகை அப்படின்றத அணியிறாங்க. தமிழ்நாட்டில், இந்தியாலன்னு இல்லை, எந்த ஒரு இந்த உலகத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மாதிரியான மக்களை நம்ம பார்க்க முடியாது. முன்னால் கரண்ட்டுக்கு ஹரிக்கன் லைட்டை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க சோலார் எனர்ஜிக்கு மாறியிருக்காங்க. எல்லாமே குடிசை வீடுகள் அப்படின்றனால பக்கத்துலேயே இவங்க அந்த ஃபயர் சேஃப்டிக்காக ஒரு டேங்க், அது ஃபுல்லாகவே தண்ணியும் வச்சுருக்காங்க. எந்நேரத்துலையுமே அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாவது அதை வந்து கவனிக்கிறாங்க. அந்த பம்ப் நல்லா வேலை செய்தா, தண்ணி கரெக்டாக இருக்கான்றத ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டியாவது பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பகுதியை சார்ந்த மக்களில் சில பேர் வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள்னு நிறையா வேலைக்கு போயிருக்காங்களாம். ஆனால் அவங்க யாராக இருந்தாலும் சரி, இவங்களுக்காக ஒரு ஒரு அஞ்சு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த டைமில் கண்டிப்பாக இந்த ஊருக்கு வந்துடுவாங்களாம். இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க இந்த ஊர் கட்டுப்பாடு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை இருக்குமா. கோயில் திருவிழாக்களில் கூட இவங்க பெரியவங்க, இவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் எல்லாருமே சமமாக தான் நடத்தப்படுறாங்க.
இவங்களோட வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் போய் பார்க்கலாம். அவங்களோட வாழ்வியலை நம்ம கற்றுக்கலாம். அதை அவங்க அன்போட வரவேற்கிறாங்க. கைஸ், இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நானே உண்மையாலுமே ஒரு அமைதியை உணர்றேன். ஒரு வாழ்வியல் இந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குமா அப்படின்னு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. maivazlisalai உலகத்தில் ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம். நீங்களும் இங்கே போய் பாருங்கள். இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.